அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவு சுக்கு எடுத்துக்கோங்க. அதை நல்லா தட்டிக்கலாம். இந்த மாதிரி மிதமான அளவுக்கு தட்டிக்கங்க. தட்டினதுக்கப்புறம் இதை வந்து நம்ம கொதிக்க வச்ச தண்ணியில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நான் வந்து கொஞ்சம் சீரகம் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகு எடுத்துக்கிறேன். அதையும் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. அதை போட்டு நம்ம இதையும் சேர்த்து தட்டிக்கலாம். அது கூட கொஞ்சம் வரமிளகாய் போட்டு நல்லா தட்டிக்கோங்க. இந்த மாதிரி பொடியாக தட்டி எடுத்துக்கோங்க. இதையும் நம்ம இந்த இதில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இதை நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. அதை வந்து கொஞ்சம் சூடு பண்ணிக்கலாம். கொஞ் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேகட்டும். நல்லா கொதிச்சு இப்போ வந்து அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம முருங்கைக்கீரை இதெல்லாம் போட்டுக்கலாம். நல்லாவே கொதிச்சு வந்தங்காட்டி முருங்கைக்கீரை போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் எல்லா முருங்கைக்கீரையும் போட்டேன். இதை நல்லா கலக்கி விட்டுக்கலாம். அப்புறம் வந்து தேவையான உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நான் வந்து இவ்வளோ போடுறேன். இப்போ வந்து நான் அதையும் சேர்த்து கலக்கி விட்டுக்கிறேன். நல்லா கலக்கி விட்டுக்கலாம். அது வந்து கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்கட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டூ மினிட்ஸ் ஆச்சு. அது வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஹாஃப் இது டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நம்ம நல்லா கலக்கி விட்டுக்கலாம். நல்லா கலக்குனதுக்கப்புறம் இப்படி வரும் உங்களுக்கு.